ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி நடிக்கிற ஜனநாயகன் படம் பாலகிருஷ்ணாவுடைய பகவந்த் கேசரியுடைய ரீமேக்கா இல்லையா அப்படின்னு பத்திய முக்கியமான அப்டேட் இணையத்துல கசிஞ்சிருக்கு. தளபதி நடிக்கிற ஜனநாயகன் படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. ஹெச் வினோத் டைரக்ட் பண்ற இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜூன் மாசத்துக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மியூசிக் டைரக்டரா அனிருத் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல பாபி தியோல், பூஜா ஹெக்டே, பிரகாஷ் ராஜ், கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன், பிரியாமணி, மமிதா மாதிரியான ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு இருக்காங்க. வெங்கட் கே நாராயணன் தன்னுடைய கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. ஜனநாயகன் படம் தொடங்கப்பட்டதுல இருந்தே இது பாலகிருஷ்ணாவுடைய பகவந்த் கேசரி பட ரீமேக் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனா இது பகவந்த் கேசரி படத்துடைய ரீமேக் இல்லையா, அந்த படத்துடைய ஒரு சீனை மட்டும்தான் ஜனநாயகன்ல யூஸ் பண்ணிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அந்த குறிப்பிட்ட காட்சிக்காக தான் அந்த படத்துடைய ஒட்டுமொத்த ரீமேக் உரிமையுமே நாலரை கோடி ரூபாய்க்கு ஜனநாயகன் பட டீம் வாங்கியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. THALAPATHY VIJAY அவர்கள் பகவந்த் கேசரி படத்தை பார்த்தப்போ அதுல வர்ற good touch bad touch scene அவரை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணிருக்கான். அதனாலேயே அதை ஜனநாயகன்ல சேர்க்கறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காராம். நந்தமுரி பாலகிருஷ்ணா ஸ்ரீலீலா நடிச்ச அந்த சீன் ஜனநாயகன்லயும் வரப்போகுது. இந்த ஒரே ஒரு சீனை தவிர பகவந்த் கேசரிக்கும் ஜனநாயகனுக்கும் வேற எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. ஜனநாயகன் படம் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல THALAPATHY VIJAY அவர்கள் தளபதி வெற்றி கொண்டான் அப்படிங்கிற பேர்ல நடிக்கிறதாவும் சொல்லப்படுது. ஜனநாயகன் படத்துடைய ஒளிப்பதிவு பணிகளை சத்யன் சூரியன் செஞ்சிட்டு வராரு. சண்டை பயிற்சியாளரா அனில் அரசு ஒர்க் பண்ணிட்டு வராரு. இந்த படத்துல கலை இயக்குனரா வி செல்வகுமார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஜனநாயகம் தான் தளபதியுடைய கடைசி படங்கிறனால இந்த படம் ஆயிரம் கோடி வசூல அள்ளுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் திரையுலகினர் மத்தியில நிலவிட்டு வருது. இந்த படத்துல கலை இயக்குனரா வி செல்வகுமார் ஒர்க் பண்ணிருக்காரு. ஜனநாயகன் தான் தளபதியுடைய கடைசி படங்கிறனால இந்த படம் ஆயிரம் கோடி வசூல அள்ளுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் சினி ஃபீல்ட்ல வந்திருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்ல உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.